வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
அச்சச்சோ, இவர் எதுக்கு இத்தனை தடவை கால் பண்ணியிருக்காரு? ச்சே, இப்போ என்ன சொல்ல போறாரோ? திரும்பியும் அவர் தான் கூப்பிடுறாரு. இப்போ நான் என்ன பதில் சொல்றது? சரி, அட்டன் பண்ணுவோம். ஹலோ.
ஹேய், உனக்கு ஒரு தடவை கால் பண்ணும்போதே எடுக்க தெரியாதா? நான் உனக்கு இத்தனை தடவை கால் பண்ண பிறகுதான் எடுப்பியா நீ?
அது இல்லை அங்கிள், இன்னைக்கு இந்துவோட பர்த்டே.
ஏய், உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்ன அங்கிள்னு கூப்பிடாதுன்னு. யாருக்கு யாருடி அங்கிள்?
சாரி சார், இனிமேல் அப்படி கூப்பிட மாட்டேன்.
அந்த சாருங்கிறதையே மெயின்டைன் பண்ணு. ஆமா, இந்துக்கு பிறந்த நாள்னா உன்ன போன் எடுக்க கூடாதுன்னு யாரும் சொல்லி வச்சிருக்காங்களா?
இல்லை சார், நான் வெளியில இருந்ததுனால எனக்கு மொபைல் சவுண்டு கேட்கல. நான் என்னோட மொபைலை ரூம்லேயே வச்சுட்டு போயிட்டேன். இப்போதான் இந்துக்கு கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு என்னோட ரூம்குள்ளே வந்தேன்.
இப்படியே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்காத. என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது. இந்த வீட்டை விட்டு கிளம்ப சொல்லி நான் எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன். நீ எப்ப கிளம்புறதா இருக்க?
சார், நான் தான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே, இந்துக்கும் சஞ்சய்க்கும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் தான் நான் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நானே கிளம்பிடுவேன்.
ஏன், நீ இருந்தாதான் இந்துவோட கல்யாணம் நடக்குமா என்ன? இத பாரு, இப்படி சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு நாளை கடத்தலான்னு பாக்காத. சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு கிளம்ப பாரு.
நீங்க கவலைப்படாதீங்க சார், இந்துவோட கல்யாணம் முடியவும் நானே இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுவேன்.
என்கிட்டயே டிராமா பண்ணணும்னு நினைக்கிறியா?
இல்லை சார், நான் உண்மையை தான் சொல்றேன். இந்து சஞ்சய் கல்யாணம் முடிஞ்சதும் நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன்.
என்ன? யார்கிட்ட பேசிட்டு இருந்த? பூஜா, உன்கிட்ட தான் கேக்குறேன், யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
அது அது ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன் ஹரி.
என்ன ஃப்ரெண்டா?
ஆமா ஹரி, ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். ஏன் கேக்குற?
பூஜா, என்கிட்ட பொய் சொல்லணும்னு நினைக்காத, உண்மை சொல்லு, யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
நான் நெசமாவே ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன் ஹரி. நம்ம கங்கா இருக்கால, அவ உனக்கு கூட தெரியுமே, என்னோட ஹாஸ்டல்ல ரூம்மேட்டா இருந்தாளே.
நிஜமாவே கங்கா கிட்ட தான் பேசிட்டு இருந்தியா?
ஆ ஆமா ஹரி.
என்கிட்டயே பொய் சொல்லாத பூஜா, நீ பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
அப்படின்னா ஹரி, நான் பேசின ஃபுல்லா கேட்டுட்டேனா? இப்போ நான் எப்படி சமாளிப்பேன்?
இப்படி அமைதியாவே இருக்காத பூஜா, ஏதாவது பேசு. நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த இப்ப? என்கிட்ட உண்மையை சொல்லு பூஜா, எதையும் மறைக்கணும்னு நினைக்காத.
ஹரி, அது வந்து
நீ கங்கா கிட்ட தான் பேசிட்டு இருந்தனா எதுக்காக சஞ்சய் இந்து கல்யாணம் வரைக்கும் தான் இங்க இருப்பேன்னு சொன்ன? சொல்லுடி.
ஓ, அப்படின்னா சஞ்சய் இந்து கல்யாணம் வரைக்கும் தான் நான் இங்கே இருப்பேன்னு சொன்னதான் கேட்டிருக்கான். அதுக்கு முன்னாடி நான் பேசினப்ப அவன் இங்கே இல்லை. Thank God, கடவுளே, நல்ல வேளை என்னை காப்பாத்திட்டேன். நான் என்ன ஒரு தப்பு பண்ண போயிட்டேன். இப்போ நானே உண்மையை சொல்ல தெரிஞ்சேன். நல்ல வேளை.
என்னடி யோசிக்கிற? உண்மையை சொல்லு, யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
நான் தான் சொல்றேன்ல ஹரி, நான் கங்கா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். இப்படி அரையும் குறையுமா எதையாவது உன்னை கேட்டுட்டு நீ பாட்டுக்கு ஒரு முடிவு எடுத்துக்காத.
ஓ அப்படியா? கங்கா கிட்ட இப்படி சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? சொல்லு.
<laughs> இங்க பார் ஹரி, கங்கா என்கிட்ட என்ன கேட்டானா, எப்ப ஊருக்கு வருவ அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுக்கு தான் நான் சொன்னேன், சஞ்சய் இந்து கல்யாணம் வரைக்கும் தான் இங்க இருப்போம், அது முடிஞ்ச உடனே நான் அங்க வந்துருவேன்னு சொன்னேன். எப்படினாலும் அவங்க கல்யாணம் முடிவும் நம்ம சென்னைக்கு போய் தானே ஆகணும், அதை தான் நான் சொன்னேன்.
என்னடி சொல்ற? உண்மையாவா? அப்ப நீ கங்கா கிட்ட தான் பேசிட்டு இருந்தியா?
இன்னும் நம்பிக்கை இல்லையா? வேணும்னா என் ஃபோன் எடுத்து காட்டட்டா?
ஹேய் சச்சா வேணாம். என்னன்னா அவ்வளோ சீப்பா நினைச்சிட்டியா நீ?
எனக்கு தெரியும்டா, நானே மொபைலை கொடுத்தாலும் நீ செக் பண்ண மாட்ட. அந்த நம்பிக்கையில தானே இப்போ கேட்டேன்.
சாரி பூஜா, நான் தான் ஏதோ தப்பா நினைச்சிட்டேன். I am extremely sorry. ம்
பரவாயில்ல ஹரி, விடு. சாரி ஹரி, எப்பயுமே நான் உன்கிட்ட பொய் சொன்னதே இல்லை. ஆனால் இப்பெல்லாம் உன்கிட்ட பொய் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். என்னை மன்னிச்சிருடா.
ஏண்டி தலைவலிக்குது ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு தானே இங்க வந்த? இங்க வந்து பார்த்தா உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேன்ற. இப்ப தலைவலி போயிருச்சா? என்ன பதில் சொல்லு. இப்ப தலைவலி போயிருச்சா? ஹேய் என்னாச்சுடி? ஹேய் என்னாச்சு? நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அங்கிட்டு திரும்பி உட்கார்ந்தா என்ன அர்த்தம்? பூஜா என்ன என் மேல கோவமா?
எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை ஹரி. கோவம் எல்லாம் என் மேலே தான். நான் இன்னும் எத்தனை பொய் தான் உன்கிட்ட சொல்ல போறேன்னு எனக்கே தெரியலடா. நான் உன்கிட்ட இத்தனை பொய் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் உனக்கு ஒரு நாள் தெரிய வரும்போது நீ என்னை மன்னிப்பியான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக எந்த விஷயமும் உனக்கு தெரியாம பார்த்துக்க வேண்டாம். ஏன்னா எனக்கு உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம்.
ஹேய் நான் சும்மா விளாட்டுக்கு கேட்டேன்டி, நீ சீரியஸா எடுத்துக்கிட்டியா? இங்க பாரு.
இல்லை ஹரி, எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை.
ஆஹா அப்படியா? அப்புறம் எதுக்காக மேடம் இப்படி முகத்தை உம்முன்னு வச்சிருக்கீங்களா? ம்
இல்லைடா, நான் தான் அப்போதே சொன்னேன்ல உன்கிட்ட, எனக்கு லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொம்ப டயர்டாக வேற இருக்குது. நான் ரூம்குள்ளே வந்து பார்க்கும்போது கங்கா நிறைய தடவை கூப்பிட்டுருந்தான். அதனால தான் அவளுக்கு கால் பண்ணி பேசினேன். இல்லைன்னா அவகிட்ட கூட பேசியிருக்க மாட்டேன்.
ஹலோ மேடம், நான் உங்களை கேள்வி கேட்டேன்தான். அதுக்காக நீங்க இத்தனை பதில் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை. தப்பு தான். உன்னை நான் சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டிருக்க கூடாது. I am sorry, I am extremely சாரிடா செல்லம்.
நீ ஒன்றும் சாரி கேட்க வேணாம் ஹரி.
என்ன?
உனக்கு எதுவும் வெளியில் வேலை இருக்கா?
இல்லையே. ஏன் கேட்குற?
இல்லை, நான் ஏன் கேட்குறேன்னா அது
ஐயோ, எதுக்கு இவ்வளோ தயங்குற? என்ன கேட்க வந்தியோ கேளு.
இல்லை, கொஞ்ச நேரம் என் கூட இருக்க முடியுமா?
பாருடா, இது ஏன் பூஜா தானா? இதெல்லாம் நீ கேட்கணுமா? இருன்னு சொன்னா இருக்க போறேன். கொஞ்ச நேரம் என்ன, ரொம்ப நேரம் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன்.
நிஜமாவா?
<laughs> நிஜமா தான்.
ஹரி, நான் கொஞ்ச நேரம் உன் மடியில் படுத்துக்கிட்டா?
ஆ, of course, always you are welcome.
கனவே கலையாதே, உன்னால் தான் வாழ்கின்றேன்.
என்ன?
ம்,
<laughs> இல்ல, எதுக்கு அப்படி பாக்குற?
ஏன் பார்க்கக்கூடாதா?
பூஜா,
ம்,
என்னால இதை நம்பவே முடியலடி. நீ தானா இப்படிலாம் நடந்துக்கிற?
ஏன் நான் இப்போ அப்படி என்ன பண்ணிட்டேன்? என்னோட ஹரிமடியில் படுக்கணும்னு தோணுச்சு, அதான் படுத்திருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்கு?
<laughs> தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்ல, இது வரைக்கும் நீ இப்படிலாம் நடந்துக்கிட்டதே இல்லையா? அதான் என்னால நம்பவே முடியல.
உனக்கு மட்டும் இல்லை ஹரி, என்ன நினச்சா எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்கு. இனி யாருக்கு தெரியும், இங்கேருந்து நான் போன பிறகு உன்னை பார்க்க முடியுமோ முடியாதோ, உன்கிட்ட பேச முடியுமா முடியாதான்னு கூட தெரியல. அப்படி இருக்கையில நான் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பாவது கிடைக்காட்டி எப்படி? நான் இந்த கொஞ்ச நேரமாவது உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன் ஹரி. உன் மடியில் தலை வச்சு தூங்கணும், உன் கூட நிறைய பேசணும், அப்படியே உன் மடியில் படுத்துக்கிட்டே பேசிக்கிட்டே என்ன அறியாமல் நானே தூங்கிடணும். இதெல்லாம் என் கனவுல தான் நடக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். கடவுளாக பார்த்து இன்னைக்கு உன்னை என் ரூம்க்கு அனுப்பியிருக்காரு. இது என்னோட கடைசி ஆசைன்னு கூட சொல்லலாம் ஹரி. உன் கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. ஆனால் என்ன பண்ண, நான் உன்னை விட்டு போய் தான் ஆகணும். நம்ம விதி எப்படி?
ஹலோ மேடம், என்ன?
<laughs> ஒன்றும் இல்லையே.
சரி, டயர்டா இருக்குன்னு சொன்னேல, கண்ணை மூடி தூங்கு.
முடியாது
என்ன?
ஹரி, என் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டுறேன். அப்படியே நம்ம பேசிட்டே இருக்கும்போது எனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நான் தூங்குறேன். ம்.
பாரா, என் பூஜா தானே இது? அப்ப ஆல்ரெடி பிளான் பண்ணி தான் என்ன உட்கார வச்சிருக்க போலயே. ஆ?
ஏன் எனக்காக நீ என் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டியா?
உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம வேற யார் கூட பண்ண போறேன்? நீ கண்டதையும் போட்டு யோசிச்சுக்காம நல்லா ரெஸ்ட் எடு. ஆ?
ஏம்மா கீர்த்தி, அப்படி ரெண்டு பேரும் என்னதான் பேசிக்குவீங்க? எப்ப பார் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களே. அம்மா, அப்படியெல்லாம் எந்த ரகசியமும் நாங்கள் பேசலமா. இன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷன் சூப்பராக போச்சுல, அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நீங்களே வந்துட்டீங்க. சாப்பிட்டீங்களாம்மா? ஆ, அதெல்லாம் சாப்பிட்டாச்சுமா. எங்க டயத்துக்கு சாப்பிடலைன்னா தான் நமக்கு கிறுகிறுன்னு வந்துடுதே. என்ன பண்ண, வயசாயிட்டாலே அப்படித்தான். சரி, நாங்கள் கிளம்புறோம்மா. என்னம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? ஆமாம்மா, இப்பயே போய் படுத்தா தானே காலையில் டயத்துக்கு வெள்ளனை எந்திரிக்க முடியும். இல்லைன்னா அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும். அதனால தான் வேகமாக போய் படுத்து தூங்கிடலான்னு பார்க்குறேன். ஆ, அதுவும் கரெக்ட் தாம்மா. காலையில் வெள்ளனை எந்திரிச்சு கரெக்ட் டயத்துக்கு வேலையை முடிக்கலைனா எப்படியும் காலேஜுக்கு போக டிலே ஆயிரும். <laughs> மது ரொம்ப கொடுத்து வச்சவம்மா, நீங்களே அவளுக்கு எல்லா வேலையும் பண்ணி கொடுத்துறீங்க. அவள் எந்திரிச்சு கிளம்பி மட்டும்தான் வரா. எனக்கு பாருங்க, நானே எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி சமைச்சு சாப்பிட்டு அப்பப்பப்பா வேகமா எந்திரிச்சு இத்தனை வேலையும் பார்த்தாதாம்மா கரெக்ட் டயத்துக்கு காலேஜுக்கு போக முடியும். ஹேய், ஏண்டி இப்படி என்னை கோர்த்து விடுற? இப்போ பாரு, எங்கள் அம்மாவோட எக்ஸ்பிரஸ்ஸு ஜெட்டு வேகத்தில் என்ன நோக்கி திரும்ப போகுது. இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த பிள்ளைய பாரு, வெள்ளனை எந்திரிச்சு கிளம்பி சமைச்சு சாப்பிட்டு அப்புறம் போகுது. நீயும் தான் இருக்கியே, காலையில 8 மணி ஆனாலும் கத்தாம பெட்டை விட்டு எந்திரிக்கிறது இல்ல. பாத்தியா, நான் சொன்ன மாதிரி என் பக்கம் திரும்பிட்டாங்க.
சாந்தா, பேச்ச குறைச்சிட்டு கிளம்புற வேலையை பாருமா, லேட் ஆகுது.
இவரை பாத்தியில, மகளை ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, சொன்ன உடனே ஏண்டுக்கிட்டு வந்துருவாரு. மா, நீ தான் கிளம்பணும், டைம் ஆச்சுன்னு சொன்னிலமா, அதனாலதான் அப்பா கூப்பிடுறாரு. முத கிளம்புமா நீ. என்னது, நான் கிளம்பணுமா? என்னடி சொல்ற? வா கிளம்பலாம், எல்லாரும் ஒன்னா தானே போகணும். மா, நீ முன்னாடி போமா, நான் பின்னாடியே வந்துடுறேன். ராஜு இங்கே தானே இருக்கான், நான் அவன் கூட வந்துடுறேன், போ. பாத்தீங்களா உங்க மக பேசுற பேச்ச?
இப்ப அவ என்ன சொல்லிட்டா? ராஜு கூட வரேன், நீ முன்னாடி போன்னு தானே சொல்றா. வா, நம்ம ரெண்டு பேரும் கிளம்புவோம்.
ஏங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கோங்க. நிச்சயமான பொண்ணை இப்படி எல்லா வீட்லயும் விட்டுட்டு விட்டுட்டு வர்றது எனக்கு ஒன்றும் பிடிக்கல பாத்துக்கோங்க. கையோட கூட்டு போனோமா கையோட கூட்டு வந்தோமான்னு இருக்கணும். அங்க இருக்கிறேன் இங்க இருக்கிறேன் அப்புறம் வரேன், இது என்ன பேச்சு? ஏன் இப்ப நம்ம கூட இவ வந்தா ஆகாதா? மா என்னடி? ஏமா, நான் என்ன யாரோ ஒருத்தர் மூணாவது மனுஷங்க வீட்லயா இருக்கிறேன்னு சொன்னேன்? எங்க அத்தை வீடு, சரளா அத்தை எங்க அப்பா கூட பிறந்த தங்கச்சி, என் சொந்த அத்தை வீட்டுல இருக்க எனக்கு உரிமை இல்லையா? வியாக்கியான பேச்சுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லடி.
என்னமோ செஞ்சு தொலை. நீயும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டே, உங்க அப்பாவும் சொல்றத காதலே வாங்க மாட்டாரு. எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சாந்தா நில்லு, வரேன்.
வாங்க.
டி மது, அப்பா முன்னாடி கிளம்பி போறேன்டா, நீ சீக்கிரமாவே வந்துரு. இல்ல உங்க அம்மாவை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், பத்திரகாளி ஆட்டம் ஆடிடுவாமா. கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு, என்னடா?
அப்பா சரிப்பா, நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
சரிடா, அப்பா கிளம்புறேன்.
ஏய், நானும் அப்பா வந்து பார்த்துட்டே தான் இருக்கேன். என்னடி சிரிப்பு? இல்ல, அப்பா அம்மா கிட்ட உன்னை விட்டு கொடுக்காம பேசுறாரு பாரு, அதான் நினைச்சு பார்த்தேன், சிரிப்பா வந்துச்சு. வரும் வரும். எங்க அம்மா எப்பயுமே இப்படித்தான். என்னையும் எங்க அப்பாவையும் திட்டாட்டி அவங்களுக்கு அன்னைக்கு நாளே முடியாது, திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுலயும் ஒரு சுகம் இருக்குல்லடி மது. இப்படி அப்பா அம்மா கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏ கீர்த்தி, சாரிடி, நான் எதேதோ பேசி ஒன்னு அழுக வச்சிட்டேன். ப்ளீஸ் டி, அழாத. சேச்சா, அழுகலாம் இல்லடி, அதே தானா வந்துருச்சு. லைட்டாக கண்ணு கலங்கிருச்சு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சரி, ரொம்ப டைம் ஆச்சு, அப்படியே நானும் கிளம்புறேன். பாய். ஏய், எங்கடி கிளம்பிட்டேன்? பொறு, அருணை வர சொல்கிறேன். ஹே பாவம் மது, அவரே பிஸியாக இருப்பாரு, அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு வேண்டாம், நானே நடந்து போய்க்குவேன். பக்கத்து தெரு தானே. பக்கத்து தெரு தான், யாரும் இல்லைன்னு சொன்னா. ஆனால் இந்த டயத்தில் நீயா தனியாக போனா அதெல்லாம் சேஃபாக இருக்காது. பொறு, அருண் இல்லைன்னா ராஜு யாரையாவது ஒருத்தரை வர சொல்கிறேன். என்னது, அருண் இல்லாட்டி ராஜுவை வர சொல்கிறாளா? ராஜுவெல்லாம் ஃபேஸ் பண்ண என்னால் முடியாது. நான் இப்படியே கிளம்புறதா எனக்கு நல்லது. என்னடி யோசிச்சுட்டு இருக்க? இங்க பாரு மது, நீ யாரையும் எனக்காக கூப்பிட வேணாம், நான் நடந்தே போய்க்குவேன். ப்ளீஸ் சொன்னா கேளு, நான் கிளம்புறேன்.
கீர்த்தி, என்ன கிளம்பியாச்சா?
ஆ ஆமா அருண் சார், நான் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன். இவளை பாரு அருண், சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா, நானே நடந்து போய்க்கிறேன்னு சொல்றான்.
ஹே கீர்த்தி, இந்த டயத்துல நீ ஏன் எப்படி போவ? வெயிட் பண்ணு, நான் போய் பைக்கை எடுத்துட்டு வந்துடுறேன்.
அட இல்ல பரவாயில்ல அருண் சார், நானே போய்க்குவேன்.
டேய் மச்சான், உனக்கு தான் உள்ள நிறைய வேலை இருக்குன்னு சொன்னியடா. நான் எப்படா சொன்னேன்? டேய், நீ தாடா இப்ப சொல்லிட்டு இருந்த உள்ள நிறைய வேலை கிடக்கு, போய் பார்க்கணும்னு. நீ போய் பாரு, நானே கீர்த்தி கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன். ஓ, நீ அப்படி வரியா? ஆமா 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 ஆமாடா மச்சான், எனக்கு உள்ள வேலை இருந்துச்சு, நான் அதை போய் பாக்குறேன், நீ போய் கீர்த்தி விட்டுட்டு வந்துரு. ஆ ஆ சரிடா, நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன். பாப்படா பாப்ப, நடத்து மச்சான் நடத்து. ஆ, நான் உள்ள போறேன். சரி கீர்த்தி, போமா.
என்னடா அதிசயம், இன்னைக்கு நீ புதுசு புதுசா நிறைய பண்றியடா ராஜு. என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல. முந்தியெல்லாம் யாரையாவது கூட்டிட்டு போடான்னு சொன்னா அத்தனை கேள்வி கேட்ப, இப்ப என்னமோ நீயே கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்ற. What a change.
ஹே வாயாடி, ஓவரா வாயடிக்காம நீ உள்ள போய் அருணுக்கு ஹெல்ப் பண்ணு போ.
சரிங்க சார், நான் போய் அருணுக்கு ஹெல்ப் பண்றேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரி சரி கிளம்பு.
போறேன்டா டேய், ரொம்ப ஓவரா பண்ணாத.
அப்புறம் கீர்த்தி, நம்ம கிளம்புவோமா?
இங்க பாருங்க, நான் இப்ப உங்க கூட வரேன்னு சொல்லவே இல்லை. ஆக்சுவலா நானா கிளம்புறதா இருந்தேன். யாரோட ஹெல்ப்பும் எனக்கு தேவையில்லை, நான் நடந்தே போய்க்குவேன்.
ஹலோ மேடம், அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. அப்புறம் இப்போ உள்ள போனாலே என் தங்கச்சி, அவளுக்கு யார் பதில் சொல்லுவா? நட, நானே உன்னை கூட்டு போய் உங்க வீட்டுல விட்டுட்டு வரேன்.
என்ன விளாடுறீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு உங்க கையில வச்சு விளாடுற பொம்மை மாதிரி தெரியுதா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு கால் இருக்கு, நடக்க தெரியும். நான் நடந்தே என் வீட்டுக்கு போய்க்குவேன். எனக்கு எந்த ஒரு தேர்ட் பர்சனோட ஹெல்ப்பும் தேவையில்லை. Good bye.
என்ன பேசி முடிச்சிட்டியா? கிளம்பலாமா?
உங்களுக்கு காது கேக்குதா இல்லையா? நான் உங்க கூட வரலன்னு சொன்னேன். நீங்க உள்ள போய் உங்களோட வேலையை பாருங்க. எனக்கு கிளம்பிக்கிற தெரியும்.
இதை பார் கீர்த்தி, உன்கிட்ட பிரச்சனை பண்ணணும்னோ சண்டை போடணும்னோ எனக்கு ஒரு எந்த இன்டென்ஷனுமே கிடையாது. ஜஸ்ட் உன்னை வீட்டில் போய் விட்டுட்டு வரலாம்னு நினைச்சேன். ப்ளீஸ் தயவு செய்து கிளம்பு.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு புரிய வைக்கணும் தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் இப்போ உன் கூட வர்றேன்னு சொல்றேன். தயவு செய்து கிளம்பு.
ஏன் இப்படி என்ன குழப்புறீங்க? நீங்க ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி பேசுறது எனக்கு அப்படியே மைண்டுக்குள்ள என்னமோ பண்ணுது. என்ன நடக்குதுன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. இதுல நீங்க வேற ஒவ்வொரு நேரம் அன்பா பேசுறீங்க, ஒவ்வொரு நேரம் கேர் எடுத்துக்கிறீங்க, ஒவ்வொரு நேரம் என்ன தூக்கி எறிஞ்சு பேசுறீங்க. இதுல எது உங்களோட உண்மையான முகம்? ஐயோ, எனக்கு யோசிச்சு யோசிச்சு தலையே வெடிக்குது.
கீர்த்தி ப்ளீஸ், தயவு செய்து புரிஞ்சுக்கோ. இது பப்ளிக் பிளேஸ், இங்க வச்சு பேச வேணான்னு பாக்குறேன். தயவுசெய்து நீ என் கூட வா. நம்ம எதுவா இருந்தாலும் உன் வீட்டில் போய் பேசிக்கலாம்.
கேள்விக்குறியாயிருந்த காதல் ஆச்சரியக்குறியாயானதடா. அல்லிப்பூக்கள் பூத்த குளத்தில் நான் மட்டும் ஏனோ தாமரை பூ.
கீர்த்தி வா போலாம். பூஜா, நீ தூங்கும்போது எவ்வளவு அழகா ஒரு குட்டி பேபி டால் மாதிரி இருக்கு தெரியுமா? உன்னை இப்படியே காலம் பூரா என் கையில வச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்கணும் போல தோணுதுடி. எவ்வளவு அழகா தூங்குறா. இவ தூங்குற அழகை பார்த்துக்கிட்டே என்னோட வாழ்நாள பூரா கழிச்சிருவேன். எனக்கு நல்லாவே தெரியும் பூஜா, உன்னால என்னை விட்டு இருக்கவே முடியாது. என்னாலையும் அப்படிதான். நீ இல்லாத வாழ்க்கைய நினைச்சு பார்க்கவே முடியலடி. அப்படி இருக்கையில நீ என்னை விட்டுட்டு போனதை நினைச்சு பார்க்கும்போது என்னால் அதை நம்பவே முடியல. எல்லாம் ஒரு கெட்ட கனவு மாதிரி தெரியுது. எப்படியோ அந்த கடவுள் உன்னை என்கிட்ட திரும்ப கொண்டு வந்துட்டாரு. இனிமேலும் உன்னை மிஸ் பண்ண எனக்கு விருப்பமே இல்லடி. இனி எந்த விதியாலையும் நம்மளை பிரிக்கவே முடியாதுன்னு நம்புறேன்.
நம்புறது என்ன, அதுதான் உண்மை. இனி உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாதுடி. இது நான் உனக்கு பண்ற சத்தியம். இனிமேல் பாரு உன்னை நான் எப்படி உள்ளங்கையில வச்சு தாங்குறேன்னு. உன்னை பிரிக்க அந்த யமனே வந்தாலும் அவன்கிட்டயும் நான் எதிர்த்து சண்டை போடுவேன்டி. அப்படி இருக்கையில என்னால உன்னை உறுதியா சொல்ல முடியும், இனிமேல் உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல் என்று பேசும்.
டேய் சஞ்சு, ஏன்டா இப்படி இருக்க? உண்மையிலேயே நீ என்னோட பர்த்டேவை மறந்துட்டியா? ஒரு ஒர்க் ப்ரெஷர்னால உன்னோட பொண்டாட்டி பர்த்டேவே மறந்துட்டேல. போடா, இப்போ பாரு மணி 10 ஆச்சு, நீ இன்னும் வீட்டுக்கு வரல. எப்பதான் வருவ? உனக்காக காத்திருந்து காத்திருந்து நான் சோர்ந்து போயிட்டேன்டா. ஏன்டா இப்படி இருக்க? உன்கிட்ட நான் என்ன பெருசா அது வேணும் இது வேணும் நான் கேட்டேன்? சின்னதா ஒரே ஒரு விஷ், ஒரு கால் பண்ணி கூட நீ பண்ணக்கூடாதா? ஹாப்பி பர்த்டே அப்படின்னு உன் வாயால கேட்கணும்னு நான் எவ்வளோ ஆவலா இருந்தேன் தெரியுமா? காலையிலேருந்து நீ ஒரு தடவையாவது ஃபோன் பண்ணியாவது எனக்கு விஷ் பண்ணிட மாட்டியான்னு எத்தனை தடவை ஃபோனை பார்த்துட்டே இருந்தேன் தெரியுமா? போடா, நீ உண்மையிலேயே மறந்துட்ட போல. அதனால தான் இது வரைக்கும் நீ எனக்கு ஒரு கால் பண்ணி கூட பேசல. இன்னைக்கு நம்ம வீட்டில் எனக்கு பர்த்டே பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுவாங்க, அவங்க என்னை இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க நான் நினச்சே பார்க்கல. ஆனால் அவங்க எல்லாருமே நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே பண்ணியிருந்தாங்க. ஹரி, பூஜா, அருண், மது, அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாரும் என்னை விஷ் பண்ணாங்க. அப்படி இருந்தும் கூட எனக்கு ஏதோ ஒரு குறை இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுதுடா. அதுக்கெல்லாம் காரணம் நீதான். எப்படா வருவேன்? நைட்டு வந்துடுவேன்னு தானே சொன்னேன். இனி பாரு, 12 மணிக்கு மேலே வரப்போறேன். என் பர்த்டேவே அதுக்குள்ளே முடிஞ்சிடும். உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்ததே தப்புன்னு நினைக்கிறேன். எல்லாம் என்னோட தப்பு தான். எதையுமே எதிர்பார்க்க கூடாது. நம்ம அதிகமாக எதிர்பார்த்தா அது நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு எங்கள் அம்மா எனக்கு சின்ன வயசுலேருந்தே சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால நான் எது மேலேயும் பெருசாக ஆசைப்பட்டதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா உன் மேலே தான் ஆசைப்பட்டேன். நீ தான் வேணும்னு ஆசைப்பட்டேன். அப்பயும் என்னை கஷ்டப்படுத்த தான் செஞ்ச. இப்போ பாரு, இப்பயும் உன்னோட விஷுக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ மும்பை போயிட்ட. மும்பை போனதும் இல்லாமல் உனக்கு கால் பண்ணி பேசினா எரிஞ்சு விழற. இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா சஞ்சு. இப்போ கூட பாரு, என் மைண்ட் ஃபுல்லாக நீ தான் இருக்க. நீ என்ன பண்ணுறியோ, சாப்பிட்டியா இல்லையா, அப்படியே இதே எண்ணம் தான் ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது? நீ சீக்கிரமா வராட்டி கூட அட்லீஸ்ட் ஒரு கால் பண்ணியாவது என்கிட்ட பேசலாம்ல. என்ன பண்ணுறனாவது நான் தெரிஞ்சுக்குவேன்ல. எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கு சஞ்சு. உன்னை பார்த்தா தான் எனக்கு கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கும். சீக்கிரம் வந்துடுடா ப்ளீஸ்.
ஹேய், தனியா உட்காந்து யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
சஞ்சு வந்துட்டியா?
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?
ஹே என்னாச்சுடி?
போடா, நான் உன் மேல எவ்வளவு கோவமா இருந்தேன் தெரியுமா?
என்ன கோவமா இருந்தியா? பார்த்தா அப்படி தெரியலையே.
உனக்கு என்ன பார்த்தா கிண்டலா தெரியுதுல்ல?
ஏய் நான் எப்படி அப்படி சொன்னேன்?
போடா, என்கிட்ட பேசாத.
ஏய் இப்படி தலையும் புரியாம வாலும் புரியாம பேசினா என்னடி அர்த்தம்? நான் என்னன்னு தான் புரிஞ்சுக்கிறது? ம்?
ஆமா, உனக்கு தான் ஒண்ணுமே புரியாதுல்ல, எல்லாத்தையும் விளக்கமா உனக்கு சொல்லணும். இன்னைக்கு முழுக்க நான் நீ இல்லாம எவ்வளவு பரிதவிச்சேன் தெரியுமா? உன்னை பார்க்க மாட்டோமா பேச மாட்டோமான்னு என் மனசு தவியா தவிச்சிச்சு. ஆனா உனக்கு ஒரு ஃபோன் போட்டா கூட நீ அவ்வளோ எரிஞ்சு எரிஞ்சு பேசுறேல. என்கிட்ட சொல்லாமலே மும்பை கிளம்பி போயிட்டேன். சரி போனியே, ஒரு காலாவது பண்ணுனியா எனக்கு?
ஓ அப்போ மேடமோட கோவத்துக்கு காரணம் அதானா? ம்?
அது மட்டும் இல்ல, இன்னொரு காரணமும் இருக்கு.
ஓ இன்னொரு காரணமும் இருக்கா? வர வர மேடம் கோவப்படுறதுக்கு நிறைய லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க போலயே. ம்?
புரியாம பேசாத சஞ்சு.
ஏ Hindu, one second one second பொறு, நான் வந்துடுறேன்.
முடியாது.
ஹே ப்ளீஸ் டி, இது ரொம்ப முக்கியமான கால்மா, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ச்சே, நம்ம ஏதாவது முக்கியமா பேசணும்னு நினைக்கிறப்பதான் இவனுக்கு ஃபோன் கால்ஸ் எல்லாம் வரும். ஃபோன் பேசிட்டு வருவான்ல, அப்ப வச்சுக்கிறேன். இன்னைக்கு இருக்குடா மவனே உனக்கு.